எந்த மதத்திற்கும் சம்பந்தமே இல்லாத ஆங்கிலேயர் காலத்திலே வைக்கப்பட்ட நில அளவைக்கல், சர்வே ஸ்டோன், அதுல ஒரு தீபத்தை ஏற்ற வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டு.
அக்கா, நீங்க நேற்று பத்திரிகையாளர் சந்திப்புல பேசியிருக்கீங்க. thiruparankundram தீபத்தூண்ல தீபம் ஏற்றும் வழக்கு சம்பந்தமாக பத்திரிகையாளர் சந்திப்பில் கேட்ட கேள்விக்கு நீங்க கொடுத்த பதிலு அது ஆங்கிலேயர் காலத்தில் அளவீடு செய்யப்பட்ட நடுக்கல் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. அதாவது எப்போதுமே நீங்க உண்மையை மறைத்து பொய்யை திரித்து மக்களிடம் குழப்பத்தை ஏற்படுத்துவதில் பலே கில்லாடிகள் என்பது இன்றல்ல நேற்றல்ல, உங்கள் தந்தையார் கலைஞர் காலத்திலிருந்தே தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அப்போது சேது சமுத்திர திட்டம்னு சொல்லிட்டு கொண்டு வந்து அப்போது இலங்கையிலிருந்து தலைமன்னார் வரைக்கும் இருக்கக்கூடிய ராமர் பாலத்தை எப்படியாவது இடிக்க வேண்டும் என்று இந்துக்களினுடைய நம்பிக்கையாக பாரத தேசத்தினுடைய அடையாள சின்னமாக இருக்கக்கூடிய அந்த ராமசேது பாலத்தை இடிப்பதற்கு நீங்கள் முயற்சி எடுத்தீர்கள். அப்போது இந்து சமுதாய மக்கள் வெகுண்டெழுந்தார்கள். அதையும் மீறி நீங்கள் நீதிமன்றம் சென்று வழக்கு தொடர்ந்து அங்கே வந்து இது மண் திட்டுன்னு சொன்னீங்க, இது மணல் திட்டுன்னு சொன்னீங்க, இங்கே வந்து ராமர் என்ன பெரிய இன்ஜினியரா, பெரிய வல்லுனரா, அவரா இவரா அப்படின்னு சொல்லிட்டு எம்பெருமான் ராமன் மீது அபாண்டமாக வசைப்பாடினீர்கள். ஆனாலும் அதையெல்லாம் மீறி நீங்க அந்த சேது சமுத்திர திட்டத்தில் வந்து அந்த பாலத்தை இடிப்பதற்காக நீங்கள் கடலிலே அப்ப கப்பல் துறை அமைச்சராக இருந்தார் TR Balu, 400 ton அளவிற்கு சக்தி வாய்ந்த நீங்க அந்த இயந்திரத்தை கொண்டு போய் இடிச்சு பார்த்தீங்க, உங்களால முடியல. அப்ப நாசா சேட்டலைட்ல விண்வெளியிலிருந்து வந்த செய்தி 17.5 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த பாலம் இருக்குதுன்னு பல வரலாற்று ஆய்வுகள் சொன்ன பிறகும் கூட நீங்க மோதி பார்த்தீங்க. அப்ப ராமகிட்ட, அப்பன் அயோத்தி ராமன் கிட்ட உங்களுடைய இந்த பாச்சா பழிக்கல, அதனால கைவிட்டுட்டீங்க. அப்போது அந்த இந்துக்களுடைய அடையாள சின்னமாக இருந்த அந்த ஆதாம் பாலம் என்று சொல்லக்கூடிய அந்த ராமர் பாலம், ஸ்ரீ ராமர் பாலம் இன்றும் காலத்தால் அடிக்க முடியாமல் நிலை பெற்று நிற்கிறது. இது ஒண்ணு. பின்னாடி நீங்க உங்க தந்தை சொன்னாரு, இந்து என்றால் திருடன், இந்து என்றால் முட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு பல அதுக்கெல்லாம் விளக்கம் சொன்னார். அப்போது மறைந்த மரியாதைக்குரிய எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக தலைவராக இருந்து மணிப்பூர் ஆளுநராக இருந்து மறைந்த தெய்வ திரு இல கணேசன் ஐயா அவர்களுக்கும் உங்கள் தந்தையார் அவர்களுக்கும் கூட கடுமையான வார்த்தை போர் அப்போது நடைபெற்றது. இவர் ஒன்று சொல்ல அவர் ஒன்று சொல்ல அதற்கு பல்வேறு விளக்கங்களை கொடுத்து கொண்டிருந்த காலம் அது. இது ஒரு பக்கம்னு சொன்னா, அயோத்தி ராம ஜென்ம பூமியில் ராமராலயம் அமைப்பதற்காக அங்கிருக்கக்கூடிய இஸ்லாமிய பெரியவர்கள் எல்லாம் மத நல்லிணக்கத்தோடு இங்கே நீங்கள் வந்து ஆலயத்தை அமைத்துக் கொள்ளலாம் என்று பேசி சுமூகமாக இன்றைக்கு உலக அதிசயத்தில் ஒன்றாக காட்சி தரக்கூடிய சுமார் 3000 கோடி ரூபாய் செலவிலே விண்ணை முட்டுகின்ற அளவிற்கு அங்கே அயோத்தியில் ராமனுக்கு அவர் பிறந்த மண்ணிலே மிகப்பெரிய ஆலயம் எழுப்பப்பட்டு இன்றைக்கு இந்தியாவின் அடையாள சின்னமாக திகழ்கிறது ராமராலயம். இது ஒரு பக்கம் இருந்தால், அதையும் விமர்சித்தீர்கள் நீங்கள். அதையும் 1008 இஸ்லாமியர் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களின் வாக்குகளை பெறுவதற்காக அதற்கும் நீங்கள் முட்டு கொடுத்து அதை இட்டு கட்டி எத்தனையோ திருத்தி நீங்கள் கூறினீர்கள். ஆனால் மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்று அதனுடைய தொடர்ச்சியாக அப்பன் thiruparankundram மலையிலே இருக்கக்கூடிய அந்த விளக்கு ஏற்றுவதற்கு நீங்க அங்க போய் ஒரு எம்பி வந்து பிரியாணி சாப்பிட்டா அதுக்கு கண்டனம் தெரிவிக்காத நீங்க இன்னைக்கு பாரம்பரியமாக இருந்த அந்த தீபத்தூண்ல தீபம் ஏத்துனு நீதிமன்ற அறிவுறுத்தலின்படி அங்க தீபம் ஏற்ற போனா இன்னைக்கு சர்வாதிகாரத்தின் உச்சமாக நீங்கள் உங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் திராவிட மாடல் ஆட்சியில் வந்து நீங்க தடுக்கிறீங்கன்னு சொன்னா, இந்த எதேச்சை அதிகார போக்கை நாங்கள் எதிர்க்கிறோம் என்று சொன்னால் அதற்கு நீங்கள் திரித்து முன்னுக்கு பின் முரணாக மக்களை குழப்பி மீன் பிடிக்க முனைகின்றீர்கள். சிறுபான்மை மக்கள் வாக்குகளை கவர்வதற்காக இந்த மாதிரி நாடகம் நடித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை சிறுபான்மை மக்கள் தமிழகத்திலே தெள்ள தெளிவாக புரிந்து கொண்டார்கள். இனி உங்களுடைய பாச்சாலாம் பலிக்காது. சிறுபான்மை மக்களும் தெரிந்து கொண்டார்கள். இன்னைக்கு நீங்க சொல்றது உண்மையா இருந்தா நாடெங்கிலும் பாருங்க, பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு வெற்றி பெறக்கூடிய மாநிலங்கள்ல உத்தரப்பிரதேசத்தில் 18.5% இஸ்லாமிய பெருமக்கள் இருக்கக்கூடிய பகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர்கள் வெற்றி பெறுகிறார்கள் என்று சொன்னால் உண்மையை அவர்கள் புரிந்து கொண்டு விட்டார்கள். இன்றைக்கு பீகாரிலும் கூட இஸ்லாமிய வாக்காளர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதிகளில் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் தாமரை சின்னத்தில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் வெற்றி பெறுகிறார்கள் என்று சொன்னால் மக்கள் புரிந்து கொண்டார்கள். அந்த நிலை கேரளத்தில் இன்றைக்கு தொடங்கிவிட்டது. அதன் மீட்சியாக இன்று தமிழகத்திலும் அந்த நிலை, தமிழகத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெருமக்களும் கிறிஸ்துவ பெருமக்களும் கூட இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய நம்பகத்தன்மையான கட்சி, நடுநிலையான கட்சி என்பதை புரிந்து கொண்டு இந்த தேசத்தின் நலனுக்காக இருக்கின்ற கட்சி என்ற காரணத்தினால் அணிவகுக்க தொடங்கிவிட்டார்கள். ஆகவே இதை பொறுத்து கொள்ளாத நீங்கள் இது மாதிரி மக்களை குழப்புகின்ற செயலில் தொடர்ந்து ஈடுபடுகிறீர்கள். தயவு செஞ்சு திராவிட முன்னேற்ற கழகத்தின் இந்து அறநிலைத்துறை அமைச்சர் அண்ணன் சேகர் பாபுவாக இருந்தாலும், தமிழக முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலினாக இருந்தாலும், அக்கா கனிமொழியாக இருந்தாலும், டெங்கு கொசு மலேரியா கொசு மாதிரி டெங்கு மாதிரி சனாதனத்தை ஒழிக்கணும்னு சொன்ன அண்ணன் உதயநிதியாக இருந்தாலும், தயவு செஞ்சு அப்ப முருகன்கிட்ட மட்டும் விளையாடாதங்க சாமி. முருகன் ரொம்ப பவர்ஃபுல்லான கடவுள். நாங்கள் எங்களுக்கு தெரியும் எப்படி திருச்செந்தூர்ல அந்த சூரனை எப்படி வதம் செய்கிறாரோ அது மாதிரி இந்த சூரத்தனமாக முருகன் முன்னாடி யார் ஒருத்தர் நடந்துக்கிட்டாலும் அப்ப முருகன் அதற்குண்டான பாணியிலே அவர் பதிலடி கொடுப்பார். இது மக்களாகிய ஹிந்து சமுதாய மக்கள் எப்போதும் அமைதி மார்க்கத்தின் வழியில் அமைதியாக இருக்கக்கூடியவர்கள். ஆனால் அப்ப முருகன் கிட்ட நீங்க அதை தொடர்ந்து விளையாடிக்கிட்டு இருக்கிறீங்க. அவர்கிட்ட வந்து நீங்க விளையாடிக்கிட்டு இருக்கிறதுக்கு 2026 அப்பன் முருகன் thiruparankundramத்தில் இருக்கக்கூடிய குன்றக்குடி குமரன் உங்களுக்கு குறிப்பிட்ட பாடத்தை நடத்தி காண்பிப்பார் என்பது இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.